கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மனிதமும் புனிதமும் அல்லது மனிதரும் புனிதரும், the humanness and the holiness, இந்த தலைப்பிலே ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் செய்தியை கேட்டு அதற்கு பின்னதாக மற்றவர்களிடத்திலேயும் அதை அனுப்பி அவர்களும் கேட்கும்படி உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் நேரத்தை கருதி மூன்று சின்ன தலைப்புகளிலே இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்வது, இன்னும் கூடுதலான காரியங்கள் அல்லது கருத்துக்கள் உங்களுக்கு தோன்றினால் அவைகளையும் நீங்கள் சேர்த்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் மூன்று தலைப்புகளிலே இந்த செய்தியை பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு, நாம் பாவத்தை வெறுக்க வேண்டும். We have to hate the sin. ரெண்டாவது தலைப்பு, பக்தியை பெருக்க வேண்டும். We have to increase our faith. மூன்றாவது தலைப்பு, பரிசுத்தமாய் வாழ வேண்டும். We have to live the holy life. முதல் தலைப்பாக நான் சொன்னேன், பாவத்தை வெறுக்க வேண்டும். நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். உலகத்திலே மனிதராக வாழ்கிறோம். அப்படி வாழும்போது புனிதராக வாழ முடியுமா என்ற ஒரு கேள்வி நமக்கு நிச்சயம் எழும். அதே போன்று இந்த உலகமே பாவம் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. அந்த உலகத்திலே தான் நாம் வாழ்கிறோம். அப்படி வாழும்போது பாவத்தை நாம் வெறுக்க வேண்டும் என்றால் அது முடியுமா? இப்படிப்பட்ட கேள்விகள் நமக்கு எழும். அதே போல மனிதராக வாழ்கின்ற நாம் எப்படி இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே புனிதராக வாழ முடியும்? அப்படியும் நம்முடைய மனதிலே ஒரு கேள்வி எழலாம். இன்றைக்கு நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நான் படிப்போம் என்றால், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனிதரால் இது கூடாது, முடியாது, ஆனால் கடவுளால் இது கூடும். அருமையான சகோதர சகோதரியே, மனிதராக வாழ்கின்ற நாம், பாவம் நிறைந்த உலகத்திலே இருக்கின்ற நாம் புனிதராக வாழ முடியுமா என்று சொல்லி நாம் யோசித்தால் முடியும் என்று நான் சொல்வேன். ஆனால் நம்முடைய சொந்த முயற்சியிலே அதை நாம் சாதித்து காட்ட முடியாது. ஆண்டவர் இயேசு சொன்னதைப் போல மனிதராகிய நம்மால், நம்முடைய முயற்சியினால், நம்முடைய அறிவால், நம்முடைய ஞானத்தால் அதை நாம் செய்து காட்ட முடியாது. ஆனால் ஆண்டவருடைய துணை கொண்டு நிச்சயமாக நாம் அதை செய்து காட்ட முடியும். முதல் தலைப்பாக நான் சொன்னது, பாவத்தை நாம் வெறுக்க வேண்டும். We have to avoid or eliminate the sin. மறுபடியும் நாம் யோசிப்போம், எங்கு பார்த்தாலும் பாவம், புது புது பாவங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே வாழ்கிற நாம் எப்படி பாவத்தை முற்றிலுமாய் நாம் அதை வெறுத்து புனிதராக இந்த உலகத்திலே வாழ முடியும், வாழ்ந்து காட்ட முடியும் என்று யோசிக்கலாம். நான் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். கடலிலே மீன்கள் வாழ்கின்றன. கடல் நீர் உப்பு. அந்த உப்பு ஆன அந்த நீரிலே வாழ்கின்ற அந்த மீன்கள் அந்த உப்பு நீரிலே வாழ்வது மட்டுமல்ல, அந்த உப்பு நீரைத்தான் அது குடிக்கின்றன. ஆனாலும் கூட உப்பு நீரிலே வாழ்ந்து உப்பு நீரை குடித்த அந்த மீனை நாம் வாங்கி சமைத்து சாப்பிட வேண்டும் என்றால் மறுபடியும் உப்பு போட்டுத்தான் சமைக்க முடியும். இங்கே நமக்கு கிடைக்கிற ஒரு உண்மை, மீன்கள் உப்பு நிறைந்த கடலிலே வாழ்ந்தாலும் அது உப்பாக ஆவதில்லை. அதே போன்று நீங்களும் நானும் இந்த உலகத்திலே, பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் நாம் பாகி பாவியாக வாழ வேண்டிய அவசியமில்லை, பாவியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய வேத புத்தகத்தில் நோவாவை பற்றி நாம் பார்க்கிறோம். நோவா ஆதியாகம புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரத்தில் ஐந்தாம் ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, கடவுளாகிய கர்த்தர் பூமியிலே அக்கிரமம் பெருகினது என்று கண்டார் என்றும், அதை தொடர்ந்து ஏழாம் வசனத்தில் அதை குறித்து கடவுள் மனஸ்தாபப்பட்டார் என்றும், ஆகவே இப்படிப்பட்ட நிலையிலே பூமியை உலகத்தை ஜலத்தினாலே அழித்து விட வேண்டும் என்று தீர்மானித்தார் என்றும் சொல்லி அந்த அதிகாரத்தில் படிக்கிறோம். இங்கே நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம், கடவுளே பூமியை பார்க்கிறார், உலகத்தை பார்க்கிறார், உலகத்தின் மக்களை பார்க்கிறார். பாவம் நிறைந்ததாக, அக்கிரமம் நிறைந்ததாக, கடவுளே மனஸ்தாபப்படக்கூடிய ஒரு உலகமாக இருந்தது. அங்கேதான் நோவாவும் வாழ்ந்தார். ஆனால் இப்படி நோவா பாவம் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்ந்தாலும், நாம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கடவுளாகிய கர்த்தர் சொல்கிறார், இந்த உலகத்திலே வாழ்கிற மக்கள் கூட்டத்திலேயே நோவாவாகிய உன்னைத்தான் நீதிமானாக நான் கண்டேன். அன்பான சகோதர சகோதரிகளே, உலகமே பாவம். அந்த பாவம் நிறைந்த உலகத்திலே தான் நோவா வாழ்கிறார். ஆனாலும் அவரால் நீதிமானாக வாழ முடிந்தது. நோவா இந்த உலகத்திலே மனிதராகவும் வாழ்ந்தார், அதே நேரத்திலே புனிதராகவும் வாழ்ந்தார். எனவே நீங்களும் நானும் கூட நோவாவை போல பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்தாலும், நாம் மனிதராக வாழ்ந்தாலும் புனிதராகவும் வாழ முடியும் என்பதை இப்போது நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ரெண்டாவது குறிப்பாக நான் சொன்னேன், பக்தியை பெருக்க வேண்டும். We have to increase our faith. அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்திலே புனிதராக வாழ்வதற்கு நமக்கு பக்தி மிக முக்கியம். அந்த பக்தி நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டுமே தவிர குறையவே கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் நாம் பக்தியை தாழவிட்டோம் என்றால் நாம் புனிதராக வாழ்வது இயலாத ஒரு காரியமாக இருக்கும். எனவே நம்முடைய உலக வாழ்க்கையில் நமக்கு என்ன நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாதிப்புகள் வந்தாலும் சரி, இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, நம்முடைய பக்தியை நாம் குன்றி போக குறுகி போக விட்டுவிடவே கூடாது.
எல்லா சூழ்நிலையிலேயும் நாம் பக்தியை காத்துக்கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. அது மட்டும் போதாது, பக்தியை நாம் நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி பெருக்கி நாம் சிறந்த ஒரு பக்தி உள்ள பிள்ளைகளாக வாழும்போது உண்மையாகவே இந்த உலகத்தில் மனிதராக வாழ்ந்தாலும் கூட புனிதராக வாழ முடியும். நாம் யோபுடைய புத்தகத்தை படித்திருக்கிறோம். யோபு மிகப்பெரிய செல்வந்தர். அந்த முதலாம் அதிகாரம் முதல் வசனம் மூன்றாம் வசனம் இதை படித்தால் மிகப்பெரிய செல்வந்தர். செல்வந்தர் என்றால் உலக பிரமாண சொத்துக்களிலேயும் செல்வந்தர், பக்தி வாழ்க்கையிலேயும் செல்வந்தராக இருந்தார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவருமாய் இருந்தார். இப்படிப்பட்ட அருமையான ஒரு மனுஷன். ஆனால் சாத்தானுக்கு அது பொறுக்கவில்லை. சாத்தான் கடவுளிடத்தில் வந்து சொல்கிறான், நீங்கள் எல்லாவற்றையும் யோபு கொடுத்து அவனுடைய காரியங்களை எல்லாம் வேலியடைத்து பாதுகாத்து வருவதனாலே தான் அவன் பக்தியாக இருக்கிறான். சோதித்து பாருங்கள், என்னை சோதிக்க விடுங்கள், அவன் உங்களிடத்திலே பக்தியாய் இருக்கிறானா என்று சொல்லி நான் பார்க்கிறேன் சொல்லி சாத்தான் சவால் விடுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சாத்தானுக்கு பர்மிஷன் கொடுக்கிறார், ஒப்புதல் கொடுக்கிறார். ஆனால் நீ எதை வேணாலும் செய், யோபுடைய ஜீவனை மட்டும் நீ தொடக்கூடாது. நாம் யோபுடைய புத்தகத்தை படிக்கும்போது சாத்தான் சோதித்த சோதனை சாதாரண ஒரு சோதனை அல்ல. யோபுடைய பத்து பிள்ளைகளும் இறந்தார்கள். ஆடு மாடு ஒட்டகங்கள் அவைகளை பராமரித்த ஆட்கள் எல்லாரும் இறந்து போனார்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாகவும் கூட இல்லை, ஒரே நேரத்தில் எல்லாம் இறந்து போய் பெரிய இழப்பு. ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பருக்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை. வேறு யாராக இருந்தாலும் கடவுளை விட்டு அவர் தூரமாய் போயிருப்பார். நான் நேர்மையாக வாழ்ந்தேன், கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தேன், உத்தமனாய் இருந்தேன். ஆனாலும் கர்த்தர் என்னை சோதிக்கிறாரே, சாத்தானை வைத்து சோதிக்க அனுமதிக்கிறாரே என்று வேதனைப்பட்டு கர்த்தரை விட்டு தூரமாய் போயிருக்க முடியும். ஆனால் யோபுடைய புத்தகத்தை நாம் படிக்கும்போது யோபுடைய அந்த பக்தி, அந்த விசுவாசம் இவ்வளவு இழப்புக்கு பின்னதாகவும் கொஞ்சம் கூட குறையவில்லை. நாம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் பார்க்கும்போது எல்லாவற்றையும் இழந்த யோபு சொல்கிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். யார் சொல்ல முடியும்? இந்த வசனம் நமக்கு எதை காட்டுகிறது? யோபுடைய அந்த பக்தி விசுவாசம் குறையவே இல்லை, அது எப்போதும் போலவே இருக்கிறது. இன்னும் நாம் யோபுடைய புத்தகத்தை படிக்கும்போது பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை படித்தால் அங்கே யோபு சொல்கிறார், எல்லாம் நான் இழந்து விட்டேன், என்னிடத்திலே என் உயிர் மட்டும்தான், என் ஜீவன் மட்டும்தான் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட நிலையில யோபு சொல்கிறார், என்னை கடவுள் கொன்று போட்டாலும், அதாவது என் ஜீவனை கூட எடுத்து விட்டாலும் அப்போதும் நான் அவரை விசுவாசிப்பேன். என்ன ஆச்சரியமான அபாரமான விசுவாசம் பாருங்கள். எல்லாம் இழந்த போதும் கூட யோபுடைய விசுவாசம் குறையவில்லை. இன்னும் சொல்லப்போனால் அது நாளுக்கு நாள் கூடுகிறது. யோபுடைய புத்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அங்கே கர்த்தர் இப்போது என்னை சோதிக்கிறார், சோதித்த பின்னதாக நான் பொன்னாக விளங்குவேன் என்று அபாரமான ஒரு எதிர்காலத்தை, ஒரு ஆழமான நம்பிக்கையை வைத்து யோபு பேசுகிறார். இங்கே நான் சொல்ல விரும்புவது, யோபு செல்வந்தனாய் இருந்தார், உத்தமனாய் இருந்தார், ஆனாலும் சோதிக்கப்பட்டார், எல்லாவற்றையும் இழந்தார். இழந்த நிலையிலேயும் அவர் விசுவாசத்தை இழக்காமல், பக்தியை இழக்காமல் அதை பாதுகாத்தார் என்றும் அதை அதிகப்படுத்தினார் என்றும் சொல்லி நாம் படிக்கின்றோம், பார்க்கிறோம். இங்கே நான் சொல்ல விரும்புவது, நீங்களும் நானும் இந்த உலகத்திலே மனிதராக இருக்கலாம், அதே நேரத்திலே அந்த மனித வாழ்க்கையிலேயே புனிதராகவும் வாழ முடியும். நாம் யோபுடைய புத்தகத்திலே முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை பார்க்கும்போது கடவுளாகிய கர்த்தர் தன்னுடைய வாயினாலே சொல்கிறார், யோபுவை பற்றி சொல்லும்போது உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாயிருக்கிறான், இவனைப் போல உலகத்திலே வேறு யாரையும் நான் காணவில்லை.
கடவுளுடைய சாட்சி. இந்த உலகத்தில் யோபு இருந்தார், மனிதராக நம்மை போல வாழ்ந்தார். அதே நேரத்தில் எல்லாவற்றையும் இழந்த நேரத்திலேயும் கூட அவர் புனிதராக வாழ்ந்து காட்டினார். எனவே நான் ஆரம்பத்திலே சொன்னவனமாக நம்முடைய சொந்த முயற்சினாலே நாம் செய்ய நினைக்க வேண்டாம். கடவுளுடைய உதவியோடு நாம் அதை செய்யும்போது உறுதியாக இந்த உலகத்தில், அதுவும் பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும், எத்தனை இழப்புகள் ஏற்பட்டாலும் நாம் பக்தியிலே சிறந்து மனிதராக வாழும்போதே புனிதராக வாழ்ந்து காட்ட முடியும். மூன்றாவது தலைப்பாக நான் சொன்னேன், பரிசுத்தமாய் வாழ வேண்டும். We have to live a holy life. அருமையான சகோதர சகோதரியே, வேத புத்தகத்திலே நாம் நிறைய பேருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், படிக்கின்றோம். லூக்கா நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது ஏழாம் வசனத்தையும் சேர்ந்து நாம் படிப்போம் என்றால், அங்கே சகரியா எலிசபெத் என்ற ஒரு தம்பதியை பார்க்கிறோம். இவர்கள் உண்மையாகவே கர்த்தருக்கு பிரியமான ஒரு பக்தியான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். நாம் அந்த வசனங்களை படிக்கும்போது அவர்கள் இருவரும், எலி சகரியாவும் எலிசபெத்தும் இருவரும் கர்த்தரிட்ட கட்டளைகளையும் நியமங்களையும் தவறாமல் கை கொண்டு கர்த்தருடைய பார்வையிலே நீதிமான்களாக காணப்பட்டார்கள். இங்கே நான் சொல்ல விரும்புவது, நான் ஏற்கனவே சொன்னவனமாக யோபு இழந்தார். இழந்தாலும் பக்தியை விசுவாசத்தை இழக்காமல் அவர் மனித வாழ்க்கையிலே புனிதராக வாழ்ந்தார் என்று சொன்னேன். இங்கே சகரியா எலிசபெத் இருவரும், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட கட்டளைகளையும் என்று நாம் வாசிப்பதில்லை, கர்த்தரிட்ட சகல எல்லா கட்டளைகளையும் நியமங்களையும் அவர்கள் தவறாமல் கை கொண்டார்கள். தவறாமல் கை கொண்டு கர்த்தருடைய பார்வையிலே நீதிமான்களாக காணப்பட்டார்கள். இந்த ரெண்டு வசனங்களை படிக்கும்போது இன்னொரு காரியத்தையும் படிக்கின்றோம். அவர்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே எலிசபெத் குழந்தை இல்லாத மலடியாய் இருந்தார். இங்கே நான் உங்களிடத்தில் பகிர வேண்டிய ஒரு காரியம், இப்படி கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் நாம் தவறாமல் கடைபிடித்து வருகிறோம்.
அதே நேரத்தில் சகரியா ஆண்டவருடைய ஊழியத்தை தவறாமல் செய்து கொண்டு வருகிறார். இப்படி செய்கிற நமக்கு கடவுள் ஒரு குழந்தையை கொடுக்கவில்லை என்று சொல்லி அவர்கள் மனம் வருந்தி கர்த்தரை விட்டு விடவில்லை. இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளாக, பரிசுத்தமான பிள்ளைகளாக, பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்று அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். சகரியாவும் எலிசபெத்தும் மனிதராக வாழ்ந்தார்கள், உண்மை. அதே நேரத்தில் கர்த்தருக்கு பிரியமான கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்து இந்த உலகத்தில் மனிதராக வாழும்போதே புனிதராகவும் வாழ்ந்து காட்டினார்கள். எனவே அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். நான் மறுபடியும் சொல்கிறேன், மனிதராக வாழக்கூடிய இந்த நிலையிலேயே புனிதராகவும் வாழ முடியும். அதை நாம செய்ய வேண்டும் என்று நாம் யோசிக்காமல் கர்த்தருடைய உதவியோடு அதை நிச்சயமாக செய்து காட்டலாம். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நீங்களும் நானும் ஒரு நோவாவை போன்று, அதே போன்று ஒரு யோபுவை போன்று, அதே போன்று சகரியா எலிசபெத்தை போன்று மனிதராக வாழ்ந்தாலும் புனிதராக வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.